இருக்கின்ற நியாயமான ஆசைகள் ஒன்று தன் பிள்ளைகளுக்கு பேச்சாற்றல் வர வேண்டும் என்பது. அந்த பேச்சாற்றலை கொடுப்பதற்காக அமைக்கப்பட்டதே இந்த பட்டிமன்றம். இங்கு மாணவர்கள் இரு குழுங்களாக அமர்ந்துள்ளார்கள். பாரம்பரிய உணவு சேர்ந்ததெனவும் மேற்கத்திய உணவு சேர்ந்ததெனவும் பேச வந்துள்ளார்கள். முதலில் பேச வருகிறாள் தோழி ஹைராசனா. வாருங்கள் சனா, வந்து பேசுங்க.
நடுவர் அவர்களே, நமது தமிழ் கலாச்சாரத்தின் உணவு பாரம்பரிய உணவு. நம்ம உயிர் வாழ்வதற்கு நீர் எவ்வளோ முக்கியமோ அது போல உணவு முக்கியமானதாகும். அந்த உணவு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதை மறைக்கவோ மறுக்கவோ முடியாது. நம்ம எல்லார் வீட்லையும் அஞ்சரை பெட்டின்னு ஒன்று இருக்கும். அதை இதை எதிர நின்று பார்த்துருக்க கூட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதில் தான் நமது ஆரோக்கியமே அடங்கி உள்ளது. சீரகம், மிளகு, திப்பிலி, வெந்தயம் ஆகியவை உடலுக்கு மனமூட்டி நிறமூட்டி நோய் விரட்டி ஆரோக்கியத்தை கொடுக்கதாக உள்ளது. நமது பாரம்பரிய உணவான இட்லி, பொங்கலை இந்த பீஸா, பர்கர், பரோட்டோ இவையெல்லாம் அடிச்சுக்க முடியுமா? நடுவர் அவர்களை நான் ஒன்று யதார்த்தமாக சொல்லலாமா?
சொல்லுங்க கேட்போம்.
வலுவலு பீஸா, கொழு கொழு தொப்ப. வாய்ப்பளித்ததற்கு நன்றி நடுவர் அவர்களே.
பாரம்பரிய உணவை பற்றி மிக அழகாகவும் அதிகமாக பேசினாங்க நம்ம ஹைராசனா. அடுத்ததாக மேற்கத்திய உணவை பற்றி பேச வருகிறார் தோழர் அஃப்ராஸ். வாருங்கள் அஃப்ராஸ், வந்து பேசுங்க.
நடுவர் அவர்களே, பாரம்பரிய உணவை பற்றி எனது தோழி ஐரசனா ஏதோ பேசினார்கள். நாங்கள் அஞ்சரை பெட்டி பார்த்ததே இல்லையா. எனக்கு முன்னாடி பேசிய அவர்கள் ஆரோக்கியத்தை பற்றி மட்டுமே பேசினார்கள். அவங்க தலைப்பை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றே நினைக்கின்றேன். நடுவர் அவர்களே, குழந்தை ஆகிய எங்களுக்கு மகிழ்ச்சி தருவது எங்களுக்கு பிடித்த உணவு சாப்பிடுவதுதானே. அப்படியானால் பீஸா, பர்கர், பரோட்டா போன்றவை தான் பிடிக்கிறது. நடுவர் அவர்களே, குழந்தை ஆகிய நாங்கள் மகிழ்ச்சியாக இருந்தால்தான் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். பாரம்பரிய உணவிலும் மருந்தாக மட்டுமே பயன்படுத்த வேண்டும். மேற்கத்திய உணவிலும் தானியங்கள், காய்கறிகள் சேர்க்கப்படுகிறன. நடுவர் அவர்களே, கடந்த வாரம் எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் நடந்தது. அப்போ பாரம்பரிய உணவு, மேற்கத்திய உணவு இரண்டுமே அம்மா செய்து வைத்தாங்கள். ஆனால் மேற்கத்திய உணவில் பக்கமே குழந்தைகள் அதிகமாக சென்றன. சனா அவர்கள் கூறினார்கள், இட்லி, பொங்கல் போன்றவை தான் சாப்பிட வேண்டும் என்று. வீட்டில் போய் பார்த்தாதான் தெரியும் அவர் என்ன சாடுகிறார் என்று. நடுவர் அவர்களே, நல்ல தீர்ப்பை வழங்குவீர்கள் என்று நம்பி அமர்கிறேன். நன்றி.
மிக அழகாகவும் அருமையாக பேசினாங்க அஃப்ராஸ் அவர்கள். அஃப்ராஸ் அவர்கள் சரவடி போல சரசரவென்று பேசி தள்ளிவிட்டார்கள். அடுத்ததாக பாரம்பரிய உணவு பற்றி பேச வருகிறார் சகோதரி மரியம் ஜமீலா. வார மரியம் ஜமீலா வந்தங்களே, வந்து கருத்தை கூறுங்கள்.
நான் இப்பொழுது பாரம்பரிய உணவை பற்றி பேச வந்துள்ளேன். நம் உயிர்வாழ உணவு அவசியம், அதுவும் சத்தான உணவு அவசியம். உதாரணத்துக்கு ஒரு சிறிய வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் செவ்வாழை, மலைவாழை, நாட்டுப்பழம் என பல வகைகள் உண்டு. அவை பல நோய்களை தீர்க்கிறது. நாவல் பழம் அதன் கொட்டை சர்க்கரை நோயை குணப்படுகிறது. அவசரகதியில் வேலைக்கு செல்வோர் பலர் துரித உணவை எடுத்துக்கொண்டு நோயை கூட்டி வருகின்றனர். ஏன் கொரோனா காலத்தில் நம் எல்லோரும் கபசுர குடிநீர், நிலவேம்பு கஷாயம் போன்ற ஒரே உணவாக எடுத்துக்கொண்டோமே. நாகரிகம் என்று கூறி கண்ட உணவை சாப்பிடக்கூடாது என்பது எனது கருத்து. நடுவர்களே, நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டாக்கக்கூடிய உணவு சிறுதானியங்கள். அதில் புரதச்சத்து, நார்ச்சத்து உள்ளன. இதில் காய்கறிகளும் தானியங்களும் அடங்கும். நம்ம அரசாங்கமே மதிய உணவு திட்டத்தில் முட்டை, கீரை, பருப்பு இவர்களை தான் தருகிறது. அதை விட்டு மதிய உணவில் சிப்ஸ் பரோட்டாவை போடுகிறது. உணவு என்பது பொதுவானது, அதுபோல மரணம் என்பதும் பொதுவானது. மேற்கத்திய உணவால் உடல்நிலை பாதிக்கப்பட்டு சில நேரம் மரணம் கூட ஏற்படுகிறது. எனவே பாரம்பரிய உணவே சிறந்த நடுவர்களே. நன்றி.
மரியம் ஜமீலா அவர்கள் அற்புதமாக பேசினாங்க. கீரை, பருப்பு, கசாயம் உடலுக்கு நன்றென்று கூறினாங்க. அடுத்ததாக மேற்கத்திய உணவை பற்றி பேச வருகிறார் சகோதரி சகிமா அவர்கள். சகிமா அவர்களே வந்து பேசுங்க.
நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம். நடுவர் அவர்களே, எங்களுக்கு பிடித்த மேற்கத்திய உணவை சாப்பிடால் மட்டும் நோய்கள் வருவதில்லை. சுற்றுச்சூழல் சீர்கேட்டி வந்தனால்தான் பல நோய்கள் வருகின்றனர். நீர் மற்றும் நில மாசுபாட்டினால்தான் நோய்கள் வருகின்றனர். எந்த உணவை சாப்பிட்டாலும் பசிக்கு தான் சாப்பிட வேண்டும். குழந்தைகள் தினமும் வெரைட்டியாக சாப்பிட விரும்புகிறார்கள். ஆனால் பெற்றோர்களுக்கு பாரம்பரிய உணவை செய்ததுக்கே நேரம் இல்லாமல் இப்போம்லாம் ஒரு ஃபோன் கால் செய்தால் விதவிதமாக உணவுகள் வீட்டிற்கே வரும். பெற்றோர்கள் இரவு நேரங்களில் தான் ஹோட்டலுக்கு கூட்டி செல்கிறார்கள். அங்கு எனக்கு பிடித்த உணவை உண்பது என்ன தவறு? நடுவர் அவர்களே, உங்களை கூட அடிக்கடி ஃபாஸ்ட் ஃபுட்டை சாப்பிடுவதை பார்த்திருக்கேன். எனவே தீர்ப்பை பார்த்து கூறுங்கள் நடுவர் அவர்களே. நன்றி.
சகிமா அவர்கள் கூறுவதும் சரிதான். அடுத்ததாக ரியாஸ் அவர்கள் பேச வந்துள்ளார்கள். வாங்க ரியாஸ், வந்து பேசுங்க.
நான் இப்போது பாரம்பரிய உணவு பற்றி பேச வந்துள்ளேன். நடுவர் அவர்களே, நம் உணவை எதற்காக சாப்பிடுகிறோம்? உயிரோடு இருக்கதானே. நம்மில் பலருக்கு குளிர்ச்சியாகவும் சூடாகவும் உடலின் வெப்பநிலை இருக்கும். அதற்கு ஏற்றாற் போலதான் நாம் சாப்பிட உணவு இருக்க வேண்டும். நாம் சாப்பிட பாரம்பரிய உணவு கம்பு, சோளம், கேழ்வரகு போன்றவை உடல்நிலையை சீராக வைத்து உதவுகிறது. எனவே பாரம்பரிய உணவு மிக சிறந்ததாகும். பேச வாய்ப்பளித்ததற்கு நன்றி.
ரியாஸ் அவர்கள் நன்றாக பேசினாங்க. அடுத்ததாக ஆதில் அவர்கள் மேற்கத்திய உணவை பற்றி பேச வந்துள்ளார்கள். என்னன்னு கேட்போம்.
நடுவர் அவர்களே, எனக்கு முன்னாடி பேசியவர்கள் ஏதோ மேற்கத்திய உணவென்றாலே மோசமென கூறினார்கள். அவர்களின் உணவு பற்றிய புரிதல் தவறாக உள்ளது. மேற்கத்திய உணவுகளில் சில பாதி வெந்தும் வேகாமலும் இருக்கும். அதில் புரோட்டீன் அதிகமாக இருக்கும். உதாரணமாக முட்டையை கூட எடுத்துக்கொள்ளலாம். சாலடில் நார்ச்சத்து உள்ளது. சில சாலடில் வெஜிடபிள் பச்சையாக உண்கிறோம். சில சாலடில் முளைகட்டிய தானியங்களும் சேர்க்கப்படுகிறது. பர்கரில் ஃபைபர் உள்ளது. அது நேரடியாக நம் உடம்பில் டைஜஸ்டன் ஆகும். தினமும் இட்லி, தோசை, சாம்பார், பொரியல் என உண்கிறோம். இதில் ஒன்று குறைந்தாலும் சுவை குறைந்திடும். மேற்கத்திய உணவை செய்வதும் மிக சுலபம், சுவையும் உண்டு. நடுவர் அவர்களே, நல்ல தீர்ப்பு தாருங்கள்.
எல்லாருமே நன்றாக பேசினாங்க. ஒருவருக்கொருவர் சளைத்தவர்ல. ஆனால் தமிழர்களாகிய நாம் என்றுமே பாரம்பரிய உணவை மறக்கக்கூடாது. நான் பீஸா பர்கர் தான் சாப்பிடுகிறேன். ஆனால் எனது ஓட்டு பாரம்பரிய உணவு தான் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.